வணக்கம், நான் Doctor Jayanthi Ravindran, plastic surgeon from Tamira Plastic Surgery. Tamira Plastic சர்ஜரியில் 4-5 plastic surgeons, all senior plastic surgeons specializing in cosmetic surgery. Entire cosmetic surgery, அதாவது all surgical and non surgical cosmetic work, we do the entire spectrum in Tamira Plastic Surgery. Hair transplant surgery பண்ணுறதுல ரிஸ்க் இருக்கா, உயிருக்கு எதுவும் ஆபத்து இருக்கா, இல்லை வேறு எதுவும் ரிஸ்க் இருக்கா அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி யோசிக்கிறீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், ஹேர் டிரான்ஸ்பிளான்ட்டுங்கிறது ஒரு சர்ஜிக்கல் ப்ரொசீஜர். சர்ஜிக்கல் ப்ரொசீஜரை பண்ண வேண்டியது ஒரு சர்ஜன். ஸோ ஃபர்ஸ்ட் நீங்கள் உங்கள் ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணணும்னு முடிவு பண்ணீங்கன்னா உங்களுக்கு பண்ண போகிறவர் ஒரு சர்ஜனானு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. சர்ஜரி பண்ணும் பொழுது உங்களுக்கு மயக்கம் கொடுக்கணும். அது வந்து அந்த லோக்கலாக அந்த இடத்துல மட்டும் மரத்து போகிறதுக்கு ஊசி போடுவோம். பட் அந்த ஊசி வலியாக இருக்குங்கிறனால அந்த ஊசி போடுற டைமில் உங்களுக்கு ஒரு செடேஷன் கொடுப்பாங்க, மயக்க ஊசி போடுவாங்க. இந்த மாதிரி ப்ரொசீஜர் பண்ணும்போது கண்டிப்பாக ஒரு அனஸ்தட்டிஸ்ட் கூட இருக்கணும். ஸோ ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் சர்ஜரி பண்ணுற இடத்துல ஒரு குவாலிஃபைட் ட்ரெயின் பிளாஸ்டிக் சர்ஜன் உங்களுக்கு சர்ஜரி பண்ணுறாங்களான்னு பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கூட அனஸ்தட்டிஸ்ட் இருக்காங்களான்னு பாருங்கள். இந்த ரெண்டு பேரும் பண்ணும்போது கண்டிப்பாக இது ஒரு ஹாஸ்பிட்டல் அட்மாஸ்ஃபியரில் தான் பண்ணணும். ஏன்னா during local anaesthesia heart rate அதிகமாகலாம், ஆக்சிஜன் கம்மியாகலாம். இந்த மாதிரி சமயத்தில் எமர்ஜென்சி எக்யூப்மெண்ட் தேவைப்படணும். ஸோ ஒரு ப்ராப்பர் வென்டிலேட்டர், ஐசியூ, இந்த மாதிரி எல்லா ஹாஸ்பிட்டலில் இருக்க பேக்கப் ஃபெசிலிட்டியும் இருக்கா அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி எல்லா ப்ரோட்டோகாலும், அதாவது surgical, anaesthesia and other medical protocol ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணும்போது ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் ப்ரொசீஜரில் ரிஸ்க் வர்றதுக்கு ரொம்ப ரொம்ப கம்மி. உங்களுக்கு உயிருக்கோ இல்லை லோக்கல் காம்ப்ளிகேஷனோ வர்றதுக்கு ரொம்ப ரொம்ப கம்மி. So it's a very safe procedure. But நீங்கள் இதே ப்ரொசீஜரை ஒரு சாதாரண ஒரு டெக்னீஷியனோ ஒரு நார்மல் ஒரு clinic where there is no hospital backup பண்ணும்போது தான் இந்த ரிஸ்க் அதிகரிக்குது.